TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூபர் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றதை விடவும் பொதுமக்கள் அவரை மடக்கி பிடிச்சு போலீஸில் வந்து ஒப்படைச்சிருக்கணும். இந்த சம்பவம் இன்றைக்கு யாழ்ப்பாணம் இளவாலை பண்டத்தரிப்பு பகுதியில் நடைபெற்றிருக்குது. இப்போ வந்து அவர் போலீசினுடைய கஸ்டடியில் இருக்கிறார். இந்த கைது வந்து மிக முக்கியமானது. ஏன் முக்கியமானதுன்றதை விளங்கப்படுத்துகிறேன். அதுக்கு முதல் இது சம்பந்தமாக நாங்கள் நேற்று போட்ட வீடியோக்கு வந்து ஆயிரத்தி நானூறு பேர் வந்து கருத்து சொல்லியிருக்கிறீர்கள். அந்த ஆயிரத்தி நானூறு பேர் போட்ட கருத்தில் வந்து பெரும்பாலான ஆட்கள், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது வீதமான ஆட்கள் வந்து நீங்கள் உங்களுடைய மனசில் இருக்கிற ஆதங்கங்களை வந்து அப்படியே கொட்டியிருக்கிறீர்கள். இவர் வந்து கைது செய்யப்படணும், இவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படணும், இவர் செய்கிறது பிழை பிழை என்று சொல்லி உங்களுடைய எல்லா கருத்துக்களையும் வந்து சொல்லியிருக்கிறீர்கள். அதெல்லாம் வாய்ச்சி பார்த்தா அப்புறம் தான் உண்மையிலே அதனுடைய தாக்கம் எவ்வளவு என்று தெரிய வந்தது. இந்த பிரச்சனை வந்து எவ்வளவு பாரதூரமாக இருக்குது எங்களுடைய சமூகத்தின் மத்தியில் என்று சொல்லி அதுக்கு பிறகு தான் தெரிய வந்தது. எனவே எனவே இந்த கருத்துக்களை எழுதிய உங்கள் எல்லோருக்குமே மிக்க நன்றி. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறோம் என்றுதான் மறுக்க முடியாத உண்மை. சரி, இவர் கைது செய்யப்பட்டது ஏன் சரியானது, ஏன் அவசியமானது என்று சொன்னா, நேற்று இந்த பிரச்சனை வந்து இவ்வளவு பூதாகரமாக வெடிச்சா பிறகு இரவு அவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தவர் தானே கிருஷ்ணா. அதில் வந்து அவர் கதைச்ச கதையை கேட்டபோது அவர் தன்னுடைய பிழைகளை வந்து கொஞ்சம் கூட உணரவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அது அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையுமே இல்லை. அது அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவர் வீடியோவில் கதைச்சதோ அதோ இதோ ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டது, யாரையாவது லவ் பண்ணுறியான்னு கேட்டது, அந்த ரூமுக்குள்ளே போனது முதல்ல தாய் சொல்லிட்டா மகள் வீடியோவில் வேற விருப்பம் இல்லைன்னு சொல்லி அதோட நிப்பாட்டி இருக்கணும் நிப்பாட்டி இருக்கணும். அதை விட அந்த ரூமு வரைக்கும் போனது எல்லாமே வந்து சரியான பிழை. ஆனால் அவர் வந்து அந்த பிள்ளையை ஒத்துக்கொண்ட மாதிரியோ அந்த பிள்ளையை உணர்ந்து கொண்ட மாதிரியோ தெரியல. எப்போவுமே வந்து ஒரு பிழை செய்கிற ஒரு ஆள் வந்து அவருடைய பிள்ளையை வந்து ஒத்துக்கொள்ளலைன்னு சொன்னால், அதை உணர்ந்து கொள்ளலைன்னு சொன்னால் அது மிக மிக ஆபத்தானது. அவர் அதே மாதிரி சிமிலராக இன்னும் நிறைய பிழைகள் செய்வார்ன்றதுக்கான அறிகுறி தான் அது. எனவே அவர் நேற்று போட்ட வீடியோவில் வந்து அதை முழுக்க முழுக்க நியாயப்படுத்துகிறார். நான் உதவிகள் செய்திருக்கிறேன், நான் அப்படி செய்திருக்கிறேன், இப்படி செய்திருக்கிறேன், அவருக்கு காசு கொடுத்தேன், இவருக்கு காசு கொடுத்தேன்னு சொல்லி. இப்போ இவர் உதவி செய்தது இங்கே பிரச்சனையே இல்லை. நீங்கள் உதவிகள் செய்திருக்கீங்க, நிறைய நிறைய பேர் காசு கொடுத்துருக்கிறீர்கள், நிறைய பேரை தொடர்பு படுத்தி காசு கொடுத்தது அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதை கொண்டு வந்து இதை பேலன்ஸ் பண்ணிடாது. அந்த உதவிகளை கொண்டு வந்து நீங்கள் செய்த பிழைகளை வந்து மூடி மறைக்க இயலாது. அது தனியாக பார்க்கப்படணும், இது தனியாக பார்க்கப்படணும். இப்படி உதவி செய்கிற நீங்கள் பொதுமக்கள் மேலே பற்றும் பாசம் வச்சு உதவி செய்கிற நீங்கள் எப்படி இப்படியான வார்த்தைகளை கதைக்கிறீர்கள், எப்படி இப்படியான வார்த்தைகளை கதைக்கிறீர்கள்? அதை விட நான் உங்களுக்கு இன்னும் ஒரு சின்ன காணொலி ஒன்று போட்டு காட்டணும். இந்த ஒரு சில ஆட்கள் வந்து ஒரு சில ஆட்கள் வந்து இல்லை இல்லை கிருஷ்ணா செய்தது சரிதானே, அது சரிதானே, இது சரிதானே என்று சொல்லி கருத்து போட்டாக்களும் இருக்கிறீர்கள். எனவே அவர்களுக்காக அவர்களுக்காக இந்த ஒரு காணொலி துண்டை நான் இப்போ போட்டு காட்டுறேன். இதற்கா பாருங்க, பார்த்துட்டு கதைப்போம்.
அக்கினி, எங்கட கொங்கிரீட்டுக்கு மண் பறிக்க கொஞ்சம் காசு இல்லாம கிடக்குடா. நீ வந்து அந்த பொம்பளைன்ற டோப்பு இருக்குல்லோ, அதை போட்டு கொண்டு ஒன்று ஒரு இங்கே நம்ம அதை போட்டு கொண்டு ஒரு குடிசை போட்டு கொண்டு விடுறேன்னு நீ ஹெல்ப் கேட்க மாட்டியோ?
கதைப்போம் சின்ன அதெல்லாம்.
என்னண்டு காய பச்சு உங்களை காய்ச்சி காட்டும்.
தம்பி என்ன வெளியில கஷ்டம் தம்பி, பாருங்க, சரியான சோத்துக்கு வழியில்
ஆ சோத்துக்கு மழை இல்லையா?
இப்ப சொல்லுங்க, இதுக்கு பிறகும் நீங்கள் யாராவது காசு அனுப்ப போறீங்களா? அனுப்புவீங்களா? முதல்ல இதுல வந்து காசு அனுப்புறாக்கள், உதவி செய்கிறாக்கள் வந்து கொச்சப்படுத்தப்படினம், அங்க உதவி பெறாக்கள் வந்து கொச்சப்படுத்தப்படினம். அந்த உதவியை நாடி தங்களுடைய கஷ்டங்களை சொல்ற உண்மையில பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கொச்சப்படுத்தப்படினம். எனவே நீங்கள் நடுவில் இருந்து கொண்டு எந்த ரெண்டு தரப்பை இணைக்கிறீங்களோ அதானே உங்களோட வேலை என்று சொல்றீங்க. நடுவில் இருந்து கொண்டு புலம்பெயர் மக்களையும் தாயகத்தில் இருக்கிற கஷ்டப்பட்ட மக்களையும் இணைக்கிறேன்னு சொல்றீங்க தானே. நீங்க அந்த ரெண்டு தரப்பையும் வந்து ஒரே ஒரு சின்ன வீடியோவில் ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் ஒரு சின்ன வீடியோவில் வந்து ரெண்டு தரப்பையும் வந்து அவமானப்படுத்துறீங்க. இங்கால புலம்பெயர் மக்கள் என்னென்னு சொன்னால், நாங்கள் இங்கே வாழ்கிறோமோ இல்லையோ, எங்களுக்கு ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள், எங்கள் பிரச்சனைகள், குளிரோ வெயிலோ பனியோ மழையோ இதுக்குள்ளெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சு இந்த காசை வந்து எங்களோட மக்களுக்கு ஏன் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், ஏன் கொடுக்கணும்னு நினைக்கிறோம்? நாளாந்தம் எங்களுடைய எங்களுக்கு இங்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும்போது எங்களுடைய சிந்தனையும் செயலும் எங்களுடைய தாயகத்தில் இருக்கிற மக்களை பற்றி தான் இருக்குது. ஏன் எங்களுடைய மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஒரு நல்ல எண்ணத்தை, இந்த ஒரு புனிதமான எண்ணத்தை நீங்க பயன்படுத்துறீங்க. உங்களோட பிசினஸுக்கு சாதகமாக பயன்படுத்துறீங்க. இந்த புலம்பெயர் மக்களுடைய அந்த அப்பாவித்தனத்தை வந்து பயன்படுத்துறீங்க. அங்கால ஒரு பக்கம் எங்களுடைய தாயக மக்கள் வந்து நிறைய துன்பங்களை அனுபவிச்சு, போரால கஷ்டங்களை அனுபவிச்சு வாழ்றதுக்கு ஒழுங்கான வீடுகள் இல்லாமல் இருக்கிற அந்த கஷ்டம், அதையும் நீங்கள் உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்துறீங்க. எனவே ரெண்டு மக்களுடைய அந்த இவர்களுடைய உணர்வையும் அவர்களுடைய வறுமையையும் பயன்படுத்தி நீங்கள் இணைச்சு நீங்க என்ன செய்றீங்க? நீங்க என்ன செய்றீங்க? நடுவில் இருந்து நக்கல், நையாண்டி, கேலி இந்த மாதிரியான வேலைகளை செய்றீங்க. இதுதான் பொதுமக்களுக்கு கோவம். இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு பேர் வந்து பொங்கி எழுந்து இவ்வளவு கருத்துக்களை இவ்வளவு ஆக்ரோஷமா கொட்டி தங்களுடைய உணர்வுகளை காட்டினோம்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? இதுதான் காரணம். அந்த அளவுக்கு நீங்க செய்த வேலை வந்து மக்கள் மத்தியில் அவ்வளவு வெறுப்பை உருவாக்கி இருக்கு. ஆனா நீங்க அதையும் உணர்ந்து கொள்ளாமல் அதை மூடி மறைக்கிற மாதிரி அதெல்லாம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே இல்லை, அதை சரி என்று வாதாடுறீங்க. நீங்க செய்த பிழை உங்களோட கண்ணுக்கு தெரியவே இல்லை. எனவே இனி பொலிசுல உங்களுக்கு நல்ல பாடம் ஒன்று படிப்பிக்கப்படும். அதுக்கு பிறகு நீங்க உணர்வீங்கள். தாங்களாகவே திருந்தாத ஆக்கள் திருத்தப்படுவீர்கள். இதுதான் உண்மை. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இப்ப ஒரு யூடியூபர் வந்து இந்த மாதிரி ஹெல்பிங் வீடியோக்கள் போடுறார். அந்த யூடியூப் தளத்தை வந்து ஆரம்பிக்கக்குள்ள அவர் என்ன நிலைமையில் இருந்தவர்ன்றது அக்கம் பக்கத்தில் இருக்கிறார்கள் தெரியும் தானே. அவருடைய வீடு எந்த அளவு இருந்தது, அவருடைய மதில் இருந்ததா, அந்த வேலி ஒழுங்கா கம்பியெல்லாம் போடப்பட்டிருந்ததா, அவர்கிட்ட வாகனம் இருந்ததா, கையில் நகை நட்டுகள் இருந்ததான்னு தெரியும் ஒரு ஆளுக்கு யூடியூப் ஆரம்பிக்கும் போது. பிறகு யூடியூப் ஆரம்பித்து ரன் பண்றார். ரன் பண்ணி கொண்டு போயக்குள்ள சாதாரணமாக ஒரு யூடியூபருக்கு வந்து எவ்வளவு வருமானம் வரும் என்றது பொதுமக்களுக்கு தெரியாம இருக்கலாம், பொதுமக்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா இன்னும் ஒரு யூடியூபருக்கு தெரியும். என்ன யூடியூப் வச்சுக்கிற இன்னும் ஒரு ஆளுக்கு தெரியும் தானே இவருக்கு எவ்வளவு வருமானம் வரும் என்று சொல்லி. அவர் போடுற வீடியோக்களை வச்சுக்கொண்டு அந்த வீடியோவினுடைய அளவை வச்சுக்கொண்டு அதுக்கு வர வியூஸை வச்சுக்கொண்டு கணிக்க முடியும் அவருக்கு எவ்வளவு வருமானம் பெறும் என்று சொல்லி. எனவே அப்படி வருமானம் பெறக்கூடிய ஒரு ஆள் வந்து திடீரென்று கல்வீடு கட்டுறார், மதில் கட்டுறார், வாகனங்கள் எடுக்கிறார், கை நிறைய நகைகள் போடுறார்.
ஆடம்பரமாக திரியிறாருன்னு சொன்னால் அது யூடியூப்பால் வந்த வருமானமா? யூடியூப்பால் வந்த வருமானமா? இல்லை, அங்கே ஏதோ ஒரு பிழை நடக்குதுன்ற அர்த்தம். அதைத்தான் பொதுமக்கள் பார்த்து கொதிக்கணும். இது வந்து எப்படியான ஒரு தாக்கத்தை எங்களுடைய சமுதாயத்தின் மத்தியில் ஏற்படுத்துன்னு சொன்னால், இப்படி ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து உதவி செய்கிற காணொலிகள் போட்டு திடீரென்று தங்களை ஒரு ஆடம்பரமான ஆக்களை காட்டிக்கொள்றதும், கை கால் வழிய நகைகளை போட்டு அடுக்கிறதும், ஆடம்பரமான நிகழ்ச்சிகள் செய்கிறதும், பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறதும் என்று இருக்கும்போது அது எங்களுடைய சமுதாயத்தில் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால், மற்றாக்கள மனசில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால், இது புலம்பெயர் நாடுகளில் இருக்கிறார்களுக்கு விளங்குதோ இல்லையோ தெரியாது, தாயகத்தில் இருக்கிற மக்களுக்கு நல்ல வடிவாக விளங்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் வந்து ஒரு சாதாரண கூலி தொழிலாளி, காலையிலிருந்து பின்னேரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு வெயிலுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீர்கள். ஒரு நாளின் முடிவில் உங்களோட கையில் வர காசு எவ்வளவு? ஒரு மாசத்தினுடைய முடிவில் உங்களோட கையில் வர காசு எவ்வளவு? நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சும் ஒரு லெவலுக்கு மேலே போக முடியலை. அதே மாதிரி ஒரு அரசாங்க உத்தியோகம் பார்க்குற ஒரு உத்தியோகத்தர், அவர் மாசத்துல எத்தனையோ நாட்கள் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டி இருக்குது. ஒவ்வொரு மாசத்தினுடைய முடிவிலையும் அவருக்கு எவ்வளவு சம்பளம் வருது? ஒரு குறிப்பிட்ட அளவான சம்பளம் தான் வருது. எவ்வளவோ கஷ்டப்பட்டும் அவரால் அவருடைய வாழ்க்கையை வந்து உயர்த்த முடியல. அதே மாதிரி தான் எந்த தொழிலாக இருந்தாலும் மலையகத்தில் தேயிலை கொழுந்து பறிக்கிற எங்களுடைய சகோதரிகளை யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் அட்டை கடிக்குள்ளேயும் குளிருக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் இருந்து கஷ்டப்பட்டு அந்த இதெல்லாம் பறிச்சு ஒரு மாசம் முடியல எவ்வளவு சம்பளம் கிடைக்குது? கடலுக்கு போற ஒரு மீனவர்களை யோசிச்சு பாருங்க. உயிரை பணையம் வச்சு போய் நம்ம என்ன என்ன நடக்கும்னே தெரியாது. அப்படி போய் கஷ்டப்பட்டு உழைச்சு ஒரு மாசத்துல முடியல எவ்வளவு காசு வருது? எனவே நாட்டில் இருக்கிற தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு தங்களை வருத்தி உழைச்சு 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 ஒரு கட்டத்துக்கு மேல வர முடியல. அவர்களால் ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு வாகனம் வாங்க முடியல, நினைச்ச மாதிரி நகைகளை வாங்கி போட முடியல. இப்படி ஒரு கட்டத்தில் எல்லா மக்களும் இருக்கும்போது நீங்கள் ஒரு சில ஆட்கள் உதவி செய்யற வீடியோ ஒன்று போட்டு ஸ்கேம் பண்ணி, அப்சல்யூட்லி ஸ்கேம், இது ஒரு ஸ்கேம், அப்படி ஸ்கேம் பண்ணி புலம்பெயர் தமிழ் மக்களையும் ஏமாத்தி தாயகத்தில் இருக்கிற மக்களையும் ஏமாத்தி நீங்கள் உங்களை வளப்படுத்தி கொண்டு மாடி வீடு கட்டி வாகனங்கள் எடுத்துக்கொண்டு கை நிறைய நகைகளை போட்டுக்கொண்டு இப்படி ஒரு எடுவாரமாக திரிகிறது மட்டுமில்லாமல் உங்களுடைய வார்த்தைகளால் வந்து ரெண்டு தரப்பையும் ரெண்டு தரப்பையும் வந்து நோகடிச்சு கொண்டு திரியக்குள்ள அது வந்து சமுதாயத்தில் ஒரு சோஷியல் இம்பேலன்ஸ் என்று சொல்லுவோம். அதாவது சமுதாயத்தில் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வை வந்து உருவாக்கும், மற்றாக்கள மனசை வந்து நோகடிக்கும். கஷ்டப்பட்டு உண்மையாக சின்சியராக உழைக்கிற ஒவ்வொரு மனசையும் வந்து நோகடிக்கும் நீங்க செய்யற எடுவாரங்களும் நீங்க காட்டுற படங்களும். ஓம் தானே? இப்படி இருக்கும்போது எங்களுடைய சமுதாயத்தில் எப்படி வந்து சமநீதி வரும்? வராது, கடைசி வரைக்கும் வராது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மாணவன் வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறார், ஓஎல் படிச்சு ஏஎல் படிச்சு யூனிவர்சிட்டிக்கு போய் படி படி என்று படித்து தன்னை வருத்தி கஷ்டப்பட்டு படிக்கிறார். அந்த மாணவனை படிக்க வைக்கிறதுக்கு அந்த பெற்றோர் வந்து சரியாக கஷ்டப்பட்டு படிக்க வைக்கணும். அதுக்கு பிறகு பாஸ் அவுட் ஆகி வெளியில வந்து அவருக்கு ஒழுங்கான வேலை கிடைக்கல, வேலை இல்லை என்று சொல்லி வேலை இல்லா பட்டதாரி என்ற பேரோட வந்து போராடி கொண்டிருக்கிறார். இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மாணவன் சமுதாயத்துக்குள்ள வந்து ஒரு வாழ்க்கையில முன்னேற துடிக்கும் போது இங்கால ஒரு சில ஆட்கள் வந்து ஈஸியாக ஸ்கேம் பண்ணி இந்த மாதிரி வேலைகள் செய்து கொண்டிருக்கும் போது அந்த மாணவன் மனசு எவ்வளவு புண்படும். அப்ப நாங்கள் எல்லாத்தையும் கேள்விக்குறியாக்குறோம். என்ன, நீ படிச்சு முன்னேறி வாழ்க்கையில முன்னேறன்றதை கேள்விக்குறியாக்குறோம். நீ படிச்சா உனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்ன்றதை நாங்கள் கேள்விக்குறியாக்குறோம். நீ படிச்சு வாழ்க்கையில முன்னேறலாம்ன்றதை கேள்விக்குறியாக்குறோம். எனவே அன்பார்ந்த புலம்பெயர் மக்களே, நீங்க அனுப்புற காசு உங்களோட நோக்கம் சரி, ஆனால் அது எப்படியான விளைவுகள் எல்லாத்தையும் அங்கே கொண்டு வந்து உருவாக்கி எங்களுடைய சமுதாயத்தில் வந்து நிறைய பிரிவினைகளையும் பிளவுகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் உருவாக்கி வச்சிருக்கின்றதை நீங்கள் தயவு செய்து சிந்திக்கணும்.
நீங்கள் உதவி செய்யத்தான் வேணும். எங்களுடைய மக்களுக்கு நாங்கள்லாம் உதவி செய்யணும். ஆனால் தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் இண்டிவிஜுவலாக நீங்கள் போவீங்க தானே ஸ்ரீலங்காவுக்கு, ஸ்ரீலங்காவுக்கு போய்க்குள்ள அங்கே நேராக பார்த்து யார் யாருக்கு உதவி செய்யணும்ன்றது உங்களுக்கு தோணுதோ நீங்கள் உங்களுடைய கையால் உதவி செய்து விட்டு வரதான் சரியாக இருக்க முடியுமே தவிர இந்த மாதிரி புரோக்கர்ஸை வந்து நம்பி வேலையே இல்லை. தாயகத்தில் இருந்தோண்டு இந்த ஹெல்பிங் வீடியோ போகிற யூடியூபர்ஸ் இருக்கணும் தானே, இவ்வளோ பேரும் வந்து கவுண்ட் பண்ணப்படணும், அவ்வளோ பேரும் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படணும். அவைக்கு எவ்வளோ காசு வருது, அவங்க பேங்குக்கு எவ்வளோ காசு வருது, எவ்வளோ காசை யாருக்கு கொடுத்தவை, எப்படி பிரித்து கொடுத்தவை, யார் யாருக்கு கொடுத்தவை, அதுக்கு ரிசீட் இருக்கா, ஆதாரம் இருக்கா, என்னென்று கொடுத்தவை, எந்தெந்த நாட்டில் இருந்து காசு வந்தது, அவையின் பேலன்ஸ் என்ன, அதை வச்சுக்கொண்டு அவையின் லைஃப் வந்து எப்படி போனது, அவையில் யூடியூப் ஆரம்பிக்கக்குள்ள என்ன நிலைமையில் இருந்தவை, இப்போ என்ன நிலைமையில் இருக்கணும், அந்த வீடு எங்கேருந்து வந்தது, அந்த கார் எங்கேருந்து வந்தது, இந்த நகைகள் எல்லாம் எங்கேருந்து வந்தது, அவையின் பேங்க் பேலன்ஸ் வந்து எப்படி அதிகரித்தது, எந்தெந்த நாடுகள்லேருந்து காசு வந்தது, அந்த காசை கொண்ட யாரை கொடுத்தவை, எத்தனை பேருக்கு கொடுத்தவை, எல்லா விவரங்களும் எல்லா விவரங்களும் வந்து ஆராயப்படணும். எங்களுடைய சமுதாயத்தில் வந்து இனியும் இந்த மாதிரியான ஸ்கேம் பண்ணுறாக்கள் வந்து மேலே மேலே வாரதையும் அவர்கள் ஆடம்பரமாக வாழ்றதையும் அனுமதிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் எங்களுடைய பல லட்சக்கணக்கான எங்களுடைய உறவுகள், பல லட்சக்கணக்கான எங்களுடைய ரத்த சொந்தங்கள் வந்து அன்றாடம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லா இடங்களையும், அது அரசாங்க உத்தியோகம் பார்த்தாலும் சரி, தனியார் உத்தியோகம் பார்த்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, சொந்த தொழில் செய்தாலும் சரி, எல்லாருமே கஷ்டப்படுறோம், எல்லாருமே கஷ்டப்படுறோம். ஆனால் வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு மேலே உயர முடியலை. அப்படி எங்களுடைய பெரும்பாலான மக்கள் இருக்கும்போது ஒரு சில ஆட்கள் வந்து இப்படி துருத்தி கொண்டு மேலே வாரது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அங்கே நிறைய தவறுகள் நடக்குதுன்ற அர்த்தம். எனவே அன்பார்ந்த புலம்பெயர் மக்களே, உங்களுடைய காசை வந்து வெளியில விடாக்கு முதல் ஒன்றுக்கு பத்து தெரிஞ்சு யோசிங்கோ, திரும்ப திரும்ப யோசிங்கோ. அப்படி யோசிக்காம நீங்க காசை அனுப்புவீங்களா இருந்தா இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துல ஒரு ஆளை ஒரு ஆள் பிடிச்சு விழுங்குற ஒரு சமுதாயத்தை தான் நாங்கள் உருவாக்குவோம். இதுதான் மறக்க முடியாத உண்மை.